Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தெய்வ சமூக அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில சங்கீதம் ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். Praise the Lord. இந்த அருமையான சங்கீதத்துக்காக ஆண்டவர் நன்றி சொல்வோம். இங்க பரலோகத்துல வீற்றிருக்கிற நம்ம தேவன் நம்மளை பார்த்து நகைக்கிறவராய் இருக்கிறார். ஏன் அப்படின்னா, இங்க பூமியில நாம இருந்துகிட்டு நாம சொல்லுவோம், நான் நினைச்சேன்னா அப்படி செய்வேன், நான் நினைச்சேன்னா நான் இப்படி செய்வேன், என்னை என்னை இல்லாம ஒண்ணு இங்க நடக்காது, என்னை இல்லாம எதையும் செஞ்சிட முடியாது அப்படின்னு மேட்டிமை உள்ள மனிதர்கள் அநேக பேர் இருக்கிறாங்க. இந்த மேட்டிமையான அந்த வார்த்தையினாலும் நினைவுனாலும் தான் நிறைய பேர் என்ன ஆயிடுறாங்க, விழுந்து போகிறாங்க. ஏன் அப்படின்னா, தேவன் அவங்களை பார்த்து இகழுகிறவராக இருக்கிறார். உன்னால என்னப்பா பண்ண முடியும், நீ என்ன செஞ்சிருவ, உன்னால எதையாவது உருவாக்க முடியுமா, இல்ல உன் வெள்ளை முடிய கருப்பாக்க முடியுமா, கருப்பு முடிய வெள்ளையாக்க முடியுமா, நீ நினைச்சு பெயிண்ட் வேணா அடிச்சுக்கிடலாம், ஆனா ஒரிஜினலா உன்னால எதையுமே பண்ண முடியாது. உனக்குண்டானவைகளை எல்லாவற்றையும் நான் உன் பக்கமா இருந்து செய்கிறேங்கிறது கூட தெரியாம நான் அதை செஞ்சிருவேன், நான் இதை செஞ்சிருவேன், நிறைய ஒரு வார்த்தை பாருங்க, நான் செய்கிறேன்னு தான் இருக்கும். அல்லேலூயா. முதல்ல இந்த மேட்டிமை விட்டு நம்ம இறங்கணும். நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா பூமியை தேவன் அவர் வார்த்தையை அனுப்பி ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஜனங்களை அவர் சித்தத்திலே அவர் திட்டத்திலே வழிநடத்தி கொண்டு இருக்கிறார். அவர் சொன்னா தாங்க அது ஆகுது, அவர் கட்டளையிட தாங்க அது நிக்குது. இதெல்லாம் நமக்கு புரியறது இல்ல, நாம செய்யறோம்னு நினைச்சிட்டோம். இன்னைக்கு ஒண்ணு உங்களுக்கு நடக்குது, ஒரு நல்ல காரிய விஷயங்கள் நடக்குதுன்னா அது தேவன் இன்றைய தினத்துல அதை அனுமதித்தார். அதனால அந்த விஷயம் உங்கள் வீடுகளுக்கு ஜெயமாய் வருகிறது. தோல்வி ஒருவேளை உங்க வீட்டுக்கு வருது அப்படின்னா அதை கர்த்தர் இந்த நாளிலே அனுமதித்தார், அதனால அந்த தோல்வி வருது. நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதவங்க, தேவன் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார்னு தேவனை சார்ந்து வாழ்கிறதுல உறுதியா இருங்க. இல்லையா? அதை விட்டுட்டு நான் பண்ணிருவேன், நான் பார்த்துருவேன்னு சொல்றதெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. விசுவாசிகளானாலும் ஊழியக்காரர்களான எந்த மனுஷனானாலும் கடவுள் நம்மளை எல்லாவற்றையும் தாங்குகிறார். கடவுள் நம்மளை நடத்துவார், அவர் கொடுப்பாருங்கிற விசுவாசத்துக்குள்ள நீங்க வளர ஆரம்பிச்சுட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து நகைக்கவே மாட்டாருங்க. ஆனா நம்மளுடைய மேட்டுமையில நாம நாம பண்ணிருவோம், நாம நடத்திடுவோங்கிற அந்த சிந்தனை தான் நம்மளை கெடுக்குது.
முதல்ல அதை விட்டு வெளியே வந்தா தேவனை சார்ந்து வாழ்கிறோம் ஒரு வாழ்க்கையில நாம் இருப்போம்னால் தேவன் நம்மளை நகைக்காம நம்மளை உற்று பார்த்து என் மேல் எவ்வளவு பிரியமுள்ளவனாய் இருக்கிறான்னு நம்மளை ஆசீர்வதிக்க அவர் காத்திருக்கிறார். நன்மைகளை நம்ம வீடுகளுக்கு அனுப்ப அவர் ஆயத்தமாய் காத்திருக்கிறார். ஒருவேளை பிசாசு கேட்டா கூட அவனை வேண்டாப்பா, அவன் என்னுடையவன், நீ அந்த- அவன் மேல கை வைக்காம விலகி போன்னு அவரே அந்த பிச- பிசாசுகளை விரட்டி விடுவாருங்க. அல்லேலூயா. நாம் தேவனை சார்ந்திருப்போம், தேவனை பற்றி கொண்டிருப்போம். அவர் இகழாதபடிக்கு நம் சிந்தையும் நம் செயல்பாடும் இருக்குமானால் நிச்சயம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். God bless.